ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ஒரு மார்க்கெட் பற்றி தாங்க வீடியோ. என்ன மார்க்கெட் தெரியுமா? மீன் மார்க்கெட். என் பையன் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வரானா, அவனுக்கு மீன் ரொம்ப பிடிக்கும். அதனால் மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதுக்கு மீன் மார்க்கெட்டுக்கு போவோம். வழியில் இருக்கும், கடல் மீன் தான் இருக்கும். ஆனால் மார்க்கெட்டில் வந்து நாட்டு மீன் இருக்கும். ரொம்ப நாள் ஆகுது நாட்டு மீன் வாங்கி. அதனால் இன்றைக்கி போயிட்டு மார்க்கெட்டை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு வருவோம். Welcome to Sivakalai vlog.
Market வந்தாச்சு. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க சக்தி மாரவாடி போகிற வழியில், அதாவது தாமரை குளத்தாங்கரைக்கும் ஆப்போசிட்டில் வந்துட்டு இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. மார்க்கெட்னால் நல்லா பெரிய மார்க்கெட்டுங்க. இங்கே கிடைக்காத மீனே எங்கேயுமே இல்லைன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு எல்லா மீனுமே இங்கே இருக்கும். விலை குறைச்சலாகவும் இருக்கும். பாருங்கள், எல்லா மீனும் இருக்குங்க. இந்த மீன் தான் என்ன மீனுங்கிறது எங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நண்டு, இறாலு, விரால் மீன், கெண்டை மீன், சங்கரா மீன், கடல் மீனில் எல்லா மீனுமே இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு பேர் சொல்ல தெரியல, எல்லா மீனுமே கடல் மீனில் இருக்குது. அதுமாரி நாட்டு மீனும் வந்துட்டு இப்போ என்ன சீசனில் இப்போ என்ன பிடிப்பாங்களோ அந்த மீன் எல்லாமே இருக்குங்க. அதிகமாக வந்துட்டு கெண்டை மீனும் விரா மீனும் தான் அதிகமாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இந்த இது வந்துட்டு திருக்க மீன். இந்த சைஸில் நாங்கள் திருக்க வந்துட்டு எங்கேயுமே பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் இங்கே தான் பார்த்துருக்கோம். அவ்வளோ அவ்வளோ பெரிய திருக்க மீனுங்க. முழுசாகவும் இருக்குது, வெட்டி பீஸாகவும் வச்சும் கொடுக்குறாங்க. அதுவும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, செம்ம கூட்டங்க. மீன் வாங்குகிற இடத்தோட மீன் வந்து வெட்டுற இடம் தான் அவ்வளோ கூட்டம். இங்கே பாருங்களேன், திருக்க மீன்லாம் முழுசு முழுசாகவே வச்சுருக்காங்க பாருங்கள். அது வெறும் வேடிக்கை பார்க்கலாம். வாங்க போகிறோமோ இல்லையோ, மார்க்கெட்டை சுற்றி நல்லா வேடிக்கை பார்க்கலாங்க. அதுமாரி நீட்டாகவும் இருந்துச்சு மார்க்கெட். மீன் விற்கிற இடங்கிறது மாதிரியே தெரியலை. அப்புறம் வந்துட்டு நாங்கள் கெண்டை மீன் தான் வாங்கினோம். ஒரு கிலோ இரநூறுபான்னு சொல்லி.
நாங்கள் வந்திருக்கோம் அவ்வளோ தூரத்துலேருந்து. இங்கே இருங்கடா, எங்களை பார்க்கல, மீன் கூடைய போய் பார்க்குறாங்கடா. ஆமாப்பா, சொன்னதுக்கப்புறம் வந்து பாரு. என் டாப்பில் எல்லாம் மீன் வாடை அடிக்காது. நாங்கள் நான் கழுவுனோமா? என்னென்னலாம் பண்ணுறான் பார்த்தியா? என்னம்மா இருக்குது இதில்? இதில் என்ன இருக்குது பயிர் குடையில்? பாருங்க, வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது அப்படியே இந்த கட்டு வந்துட்டு பத்து ரூபா. கொத்தமல்லியும் கருவேப்பிலை மட்டும் இருக்குது. இது பாருங்கள், இது பத்து ரூபா புதினா.
இந்த புதினாவை நான் ஆஞ்சிட்டு என்ன பண்ணுறேன், இந்த தண்டை ஊனி வைக்கிறேன். ஆனால் எனக்கு முளைக்கவே மாட்டேங்குது. அது எப்படி ஊன்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு இந்த மாங்காய் இருபத்தி அஞ்சு ரூபாங்க கிலோ. வந்துட்டு ஐம்பது ரூபாயா. இது அரை கிலோ. மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் தானே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த மிளகா பத்து ரூபா. ஏன்னா என்னமோ மழை பிடிக்குதா, திருவாரூர் மாவட்டம் நாலு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்களா, நம்மளுக்கு சட்னி அரைக்கெல்லாம் உதவும்ல, அதனால தான் பத்து ரூபாய்க்கே வாங்கியாச்சுங்க. நிறைய மிளகா தான் இருக்குது பத்து ரூபாய்க்கு. ஏன்னா இது எப்படியும் இரநூறு மிளகா இருக்குங்களா. அப்புறம் இஞ்சி. மழை காலத்தில் நம்ம டீ போட்டு குடிக்கிறப்ப இந்த இஞ்சி டீ போட்டு குடித்தோம்னா அது ஒரு மாதிரி செமையாக இருக்கும் தானே. இஞ்சி பத்து ரூபா, நிறையா தான் இருக்குது. அதுக்கு தாங்க உழவர் சந்தைக்கு ஓடிடுறது. அப்புறம் நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம்னு காமிக்கணும்ல. கெண்டை மீன் இது வந்து கிலோ இரநூறுபா. அங்கேயே கழுவி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த புது வீட்டில் கழுவுறதுக்கு வசதி இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு கழுவுனோம்னா என்ன பண்ணோம்னா, அங்கே நாங்கள் இருந்த ஊரில் வந்துட்டு கொல்லையில் வச்சு நான் கழுவிடுவேன். எங்கள் வீட்டில் இங்கே கழுவ வசதி இல்லை. கழுவுனோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக அந்த மீன் வாடையே அடிச்சுக்கிட்டு இருக்குது. எவ்வளவு தான் நம்ம சுத்தமாக கழுவிட்டாலும். இருங்களா, ஏனத்தில் கொட்டி இது இரநூறுபாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸு வந்து நம்ம போடணும் கடல் மீன்னா, இவ்வளோ பெரிய பெரிய பீஸ் போடுற மீன் வந்துட்டு எப்படியும் இங்கே ஐநூறுரூபா கிட்ட விற்கிது கிலோ. இது இரநூறுபா தான். பரவாயில்லைங்களா? நான் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். சும்மா இதை ஒரு டைம் கழுவுனா போதும். ஒன்று இல்லைன்னா ரெண்டு மூணு டைம் கழுவுனாலே இது போதும். எப்படி குழம்பு வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். கழுவிட்டு வந்தாச்சுங்க. இது வந்துட்டு குழம்புக்கு மட்டும் அந்த மண்டை வால் இதேமாரி துண்டாக குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். இது வறுக்கிறதுக்குங்க. ஏன்னா மீன் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன்னு கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் என் சின்ன பிள்ளை மீன் சாப்பிடாது, பெரிய பிள்ளைக்கு மட்டும்தான். அதனால் அதுக்கு இறால் தனியாக வாங்கியாச்சு. இது மீனுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு துண்டு தான் சின்னவன் சாப்பிடுவான். இப்போ மீனுக்கு புளி ஊற போட்டுக்கலாம். நாட்டு மீனுக்கு கொஞ்சம் கூட தாங்க புளி ஊற போடணும், ரொம்ப குறைச்சலாம் ஊற போடக்கூடாது. புளிப்பாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். நான் இதோட இந்த பழைய புளி கொஞ்சம் சேர்த்துப்பேன். இது வந்து போன வருஷம் வாங்கின புளி. மீன் குழம்பு புளி குழம்புக்கெல்லாம் இதை சேர்த்துக்கிட்டோம்னா செமையாக இருக்கும்.
அப்புறம் நான் இன்றைக்கி வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வைக்கிற முறையில் தான் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். முக்கால்வாசி நான் வீடியோ போடுறேன், சமையல் வீடியோ தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். முக்கால்வாசி நான் வீடியோ போடுறது ஃபுல்லாக வந்துட்டு சமையல் ஃபுல்லாக என் வீட்டுக்காரவங்கள்ட்ட கற்றுக்கிட்டது தான். எனக்கு சமைக்க தெரியாதுங்க. கல்யாணமான புதுசில் தோசையே ஊற்ற தெரியாது. காப்பி போடுவேன், ரசம் வைப்பேன், இதுமாரி சாதம் வடிப்பேன், இதுதான் செய்வேன். ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய சமையல் ஃபுல்லாக நான் செய்கிற சமையல் ஃபுல்லாக கற்றுக் கொடுத்தது வந்துட்டு என் வீட்டுக்காரர் தாங்க. அவங்களுக்கு தான் பெரிய சல்யூட் போடணும். இப்போ இப்போயும் நான் அவங்கள கேட்டுட்டு தான், அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு அவங்கள கேட்டுட்டு தான் நான் சமைப்பேன். புதுசு புதுசாகவும் கற்றுக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் உங்கள் ஹஸ்பண்ட் யாரெல்லாம் அப்படி எனக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அரிஞ்சாச்சுங்க. இது வந்துட்டு பச்சை மிளகா, வெங்காயம் தாளிக்கிறதுக்கு அரிஞ்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து என்ன பண்ணுவேன், பேஸ்ட் ஆக்கிப்பேன். அதேமாதிரி இந்த தக்காளியும் என்ன பண்ணுவேன், இதையும் பேஸ்ட் ஆக்கிக்குவேன். நீங்கள் மீன் குழம்பு அதேமாதிரி வச்சு பாருங்களேன். இதை ரெண்டையும் பேஸ்ட் ஆக்கிட்டு திரும்ப நம்ம எண்ணெயில் வதக்குறப்ப இதை ரெண்டையும் நம்ம வதக்கிக்கிட்டோம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டோம்னா குழம்பும் திக்காக இருக்கும், செமையாக இருக்குங்க குழம்பு. இதுமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே இருங்க, மாங்காய் பாதி மாங்காய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அரை கிலோ ஒரு மாங்காய், இது போதும் தானே மீன் குழம்புக்கு. அவ்வளோதான். மீன் வறுக்கிறதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் எப்படியும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூனும் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாத்தூள் போட்டுங்க. நான் காரம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், அதனால் வந்துட்டு நாங்கள் கொஞ்சமாக போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இல்லை ஒரு ஸ்பூன் நம்ம கலந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை மல்லி, மிளகாய், சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாமே வச்சு அரைச்சிருக்கு, அதனால் இதை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இது வந்து வெங்காயம் பேஸ்டாக்கி வச்சுருக்கேன்ல, அதையும் போட்டுப்போம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்தது ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நிறையாவே சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அப்பைக்கு அப்போ தாங்க அரைப்பேன். சில பேர் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்பைக்கு அப்போ தான் அரைப்பேன். கொஞ்சமாக தயிர், ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ண நாளி ஆகிடுச்சுங்கிறதுனால என் பையன் அதை பிசைஞ்சு வச்சுட்டான். கொஞ்சம் ஊறும்ல, இப்போ திரும்பவும் நம்ம பிசைஞ்சு வச்சுப்போம் அதை. நீங்கள் இதேமாரி இந்த மீனை வறுத்து பாருங்கள், செமையாக இருக்கும்.
இது நாட்டு மீனுங்கிறதுனால உடையாதுங்க, நம்ம என்னத்தை பசஞ்சாலும். அவ்வளோதான். நம்ம அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா காயட்டும். இப்போ நம்ம எண்ணெய் அந்த எண் தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆகிட்டுங்க. இப்போ கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்துட்டு நல்லா செவந்து வரணும், கருகவும் கூடாது, செவராமலும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக இருக்கணும். செவந்து வருதுங்களா? இதை சீக்கிரம் செவக்கலாம்னா நான் கேஸை தாங்க பார்த்தேன். மன்னார்குடி வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு இந்த கேஸ் எனக்கு வந்திருக்கு. அங்கே ஒரு எங்கள் ஊரில் ஒரு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்துச்சு. இங்கே ரெண்டு மாதத்தை தாண்டிடுச்சு. வெற்றிகரமாக ரெண்டரை மாதம் ஒட்டியாச்சு. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இப்போ நான் மன்னார்குடிக்கு கேஸை மாற்றணும். மாற்றணும்னா என்ன பண்ணணுமா, இந்த சிலிண்டர் தீர்ந்ததுக்கப்புறம் சிலிண்டரையும் ரெகுலேட்டரையும் கொண்ட கோட்டூர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு அங்கேருந்து பில்லு வாங்கியாந்து நான் மன்னார்குடி கேஸ் ஆஃபீஸில் கொடுக்கணும். எப்படியும் எனக்கு கேஸ் வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் கூட ஆகும். அது வரையும் நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கே தெரியலைங்க. ரொம்ப சிக்கல். அங்கே கேஸு தீர்ந்து போயிட்டு அப்படின்னு சொல்லுனா பதிவு பண்ணிவிட்டு கேஸ் போடுற அண்ணனுக்கு ஃபோன் அடித்தா ஈவினிங்குள்ளே கொண்டாந்து கேஸை போட்டு போயிடுவாங்க. இங்கே எப்படின்ட்டு தெரியலை. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க, செவந்து வரட்டும். செவந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், கருவேப்பிலை போட்டுப்போம். கருவேப்பிலை இந்த ஸ்டேஜ்லேயே போடணுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு இதாகி செமையாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தெரியுமா இந்த வெங்காய பேஸ்ட்டு, இதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிப்போம். நான் இன்றைக்கி மேக்ஸிமம் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலங்க. வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம்னா நம்ம என்ன பேசுகிறோங்கிறது வரமாட்டேங்குது. இப்போ உங்கள்கிட்ட ஃப்ரீயாகவும் பேச முடிய மாட்டேங்குது. யோசித்து யோசித்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக இருக்கா. இது கொஞ்சம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துட்டா இப்போ என்ன பண்ணுவோம், நல்லா பெருசு பெருசாக ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். போட்டாச்சு. இது பச்சை வாசம் போகணும். ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பேஸ்ட்டு, அதையும் இதோட சேர்த்துக்கணும். நல்லா ஒட்டா ஊற்றணுங்க. ஆனால் தக்காளி அந்த விலை விற்கிது. என்ன பண்ணுவோம், இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிப்போம். என் வீடியோ லென்த்தாக போகுங்க, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எனக்கு அவர் சேரணும், கொஞ்சம் தயவு பண்ணுங்க.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சா? இங்கேயும் வந்துட்டு புளி ஊற வச்சேன் இல்லையா, அதை கரைச்சி எடுத்துட்டேன், ஊற்றிருக்கேன். அதனால் என்ன பண்ணுவோம், இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணி. எல்லா குழம்புக்குமே நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றி பாருங்களேன், செமையாக இருக்குங்க. நம்ம மிளகாத்தூள் போட்டுப்போம். இது சின்ன குழி கரண்டி, இதனால் நம்ம ஒன்றரை ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதையும் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிப்போம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்துட்டு இது கொஞ்சம் குறைச்சி தான் போட்டுக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டா. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், அல்வா மாதிரி வந்துருச்சா. இந்த அளவுக்கு இதை வதக்கணும். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வந்து குழம்பு எடுத்து ஊற்றிப்போம். ம் அவ்வளோதாங்க. இந்த குழம்பு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும், ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போயே இன்னும் கொதித்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் திக்காக இருக்கும். அதனால் நம்ம இதுக்கு வந்து தேங்காய் ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே மீனை போட்டு இறக்கிடலாம். நம்ம மறந்துட்டாங்க மெயினான டிஷ்ஷை, உப்பு போட மறந்துட்டேன். உப்பை போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு மூடியை போட்டு மூடிக்கலாம். சீக்கிரம் கொதிக்கும். ரெண்டாவது நம்ம வீட்டில் மீன் குழம்புன்னு பக்கத்து வீட்டுக்கு வாசம் போகாது, உண்மை தானே? கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டா இப்போ என்ன பண்ணணும், நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் தெரியுமா, இந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு இந்த குழம்போட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா மீன் இதையும் அதோட சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க. இந்த மீன் வந்துட்டு நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம இது பண்ணி விட்டுக்குவோம். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்களேன், நல்லா குழம்பு கொதித்து இந்த எண்ணெய் ஃபுல்லாக மேலே மிதந்து வந்துட்டு பாருங்கள். குழம்பு வைக்க தெரியாதவங்களுக்கு இதுதாங்க அடையாளம். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும், நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரும். இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நம்ம மீனை வறுக்கிறதுக்கு இது பண்ணிக்கலாம்.
நான் எப்போவுமே வந்துட்டு மீன் எண்ணெய் சட்டியில் தான் எண்ணெயை ஊற்றி வறுக்குவேன். இது தோசைக்கல் பழகணுங்க. கொஞ்ச நாள் பழங்கமாக விட்டுட்டேன், தோசை வரமாட்டேங்குது. அதனால் நம்ம இதில் எண்ணெயை ஊற்றி மீன் வறுத்துப்போம். தோசை வரலன்னா இதுமாரி மீன் வறுக்கிறது, ஆம்லேட் போடுறது, இது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் பழகிடும். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இதில் நான் நிறையா மசாலாலாம் சேர்த்ததுனால நான் கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை அரிசி மாவோ எதுவுமே கலக்கலைங்க. இல்லைன்னா நம்ம கலந்தோம் அப்படின்னா மீன் வந்து மொறு மொறுன்னு வரும். இது ரெண்டாவது நான் டீப் ஃப்ரை தானே பண்ணுறேன், இது வந்துட்டு தேவையில்லை. நான் போட்ட பொருளோட மீன் வறுத்தாலே போதும். இந்த கல் வந்து கொஞ்சம் ஹீட்டாக டைம் ஆகும். நம்ம எண்ணெய் சூடாயிட்டான்னு பார்ப்போம். கருவேப்பிலையை போட்டுக்கணுங்க. ஏன்னா இது ஹீட் ஆகிட்டுனாலும் தெரியும், இது நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துட்டுனா அந்த ஃப்ளேவர் வந்துட்டு மீனில் இறங்கி செமையாக இருக்கும். தென்னத்துக்காக தான் கருவேப்பிலையை முன்னாடியே போடுறது. நல்லா அதை பொரிஞ்சு வரட்டும். பார்த்தீங்களா, அதோட நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மீன் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ரொம்ப வறுக்க முடியாது, அதனால் அஞ்சு பீஸ் மட்டும் வச்சுப்போம். பண்ணணும். இந்த எண்ணெய் தோசைக்கல் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அப்போக்கப்போ எல்லா மீனுக்குமே இந்த எண்ணெய் வர்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணிக்கணும். கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இது தோசைக்கல் பழகலை இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே இதை பிரட்டி போட்டுப்போம். அப்புறம் ஒட்டிக்கிட்டுன்னு வச்சுங்களேன், வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். இதே பழகுன தோசைக்கல்லுன்னா கீழே நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லாமே இந்த எண்ணெய்க்குள்ளேயே இருக்கட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக செவர செவர இதாகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை இந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். பழகிச்சு மீன் வறுக்கிறப்ப வறுக்கிறப்ப இந்த மீன் வந்து உடையக்கூடாதுங்க. அதுதான் சாமர்த்தியமாக மீன் வறுக்கிறதுக்கு அர்த்தம். ஆனால் இந்த மீன் உடையுது. அது தோசைக்கல்லில் வேற வறுக்கிறேன்னா இந்த ஒரு மீன் மட்டும் உடஞ்சிடுச்சுங்க.
எல்லா மீனையும் வறுத்தாச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சா? இங்கே பாருங்கள், இந்த இருக்குது தெரியுமா? வறுத்ததுக்கப்புறம் இதில் சாதத்தை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இப்போ மீன் குழம்பு, மீன் வறுவல், சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுமாரி வீடியோ இனி தொடர்ந்து வரும். நன்றி.